நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல எவ்வளவோ திறமையான போட்டியாளர்கள் பாடி அசத்திருந்தாலும் ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வந்து தன்னுடைய அற்புதமான மியூசிக்கல் நாலேஜோடையும் இனிமையான காந்த குரல்னாலையும் இதுல நடக்கிற ஒவ்வொரு காம்படிட்டிவ் ரவுண்ட்லையும் இசை ஞானி இளையராஜா, SPB, Janaki அம்மா, சித்ரா அம்மா போன்ற இசை ஜாமான்களுடைய பாடல்களை எடுத்து அச்சியஸ்ல அப்படியே பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளர் தான் ஜான் ஜெரோம். அது போலவே ரொம்பவே நல்ல மியூசிக்கல் நாலேஜோடையும் தன்னுடைய அற்புதமான காந்த குரல்னாலையும் ரொம்பவே இனிமையான பாடல்களை பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க இன்னொரு திறமையான போட்டியாளர் தான் Jeevitha. அதுலயும் குறிப்பா இந்த சீசன் 10ல இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பாடின பாடல்கள் எல்லாமே வேற லெவல்ல மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்கு. அப்படி இவங்க ரெண்டு பேரும் எப்பதான் சேர்ந்து பாடுவாங்க ரசிகர்கள் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்க நிலைமையில இந்த வாரம் நடக்கிற Neeya Naana ரவுண்ட்ல யாருமே எதிர்பார்க்காத வகையில நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஜான் ஜெரோம் மற்றும் Jeevitha இவங்க ரெண்டு பேரையும் மோத விட்டுருக்காங்க. இதன் காரணமா இந்த வாரம் இவங்க ரெண்டு பேர்ல ஒருத்தர் வெற்றி பெற்று ஒருத்தர் டேஞ்சர் ஜோனுக்கு போயிருக்கிறது மக்களிடையே ரொம்ப பெரிய அதிர்ச்சியும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் முதல் முறையா Neeya Naana Round நடக்குது. இதனால இது வரைக்கும் தனியா அவங்கவுங்களுக்கு ஒரு பாடலை எடுத்து அது அற்புதமா பாடி அசத்தின திறமையான போட்டியாளர்கள் எல்லாருமே முதல் முறையா 1 to 1 காம்படிஷனா ஒருத்தரோட ஒருத்தர் போட்டி போட்டு செம்ம சூப்பரா பாடி தேறிக்க விட்டுருக்காங்க. அப்படி பார்க்கும்போது மற்ற ரவுண்டுகளை விட இந்த Neeya Naana ரவுண்ட்ல போட்டியாளர்கள் போட்டி போட்டு பாடுறது உண்மையிலேயே திக் திக் நிமிடங்களா தான் இருந்திருக்கு. அந்த வகையில நம்ம எல்லாருக்கும் ரொம்பவும் பிடிச்ச திறமையான போட்டியாளரான ஜான் ஜெரோம் அவர்கள் இந்த Neeya Naana சுற்றுல மே மாதம் படத்துல ஏ ரஹ்மானுடைய இசையில SPB அவர்கள் பாடிய மின்னலே நீ வந்தது என்னடின்ற பாடலை எடுத்து அதை ரொம்ப சூப்பரா மனமுருக பாடி ஒட்டுமொத்த சூப்பர் Singer அரங்கத்தை கலக்கி இருந்தாரு. அவருக்கு போட்டியா அவருக்கு பெஸ்ட் சிங்கிங் பேரா இருக்க Jeevitha அவர்கள் ரெட்டைவால் குருவி படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில ஜானகி அம்மா அவர்கள் பாடிய கண்ணன் வந்து பாடுகின்றான்ற பாடலை எடுத்து அது ரொம்பவே சூப்பரா பாடி அசத்திருந்தாங்க. இதை பார்த்த நடுவர்கள் எல்லாருமே இவங்க ரெண்டு பேருமே ரொம்பவே பாராட்டி இருந்தாங்க. ஆனா கடைசியில இதுல ஜான் ஜெரோம் அவர்களோட Jeevitha அவர்கள் ஓரளவுக்கு நல்லா பாடியிருக்காங்கன்னு சொல்லி நடுவர்களால Jeevitha அவர்களுக்கு கிரீன் லைட் கொடுக்கப்பட்டு அவங்க இதுல வெற்றி பெற்றதாகவும் ஜான் ஜெரோம் அவர்கள் டேஞ்சர் ஜோனுக்கு அனுப்பப்பட்டிருக்காரு. இப்படி ஜான் ஜெரோம் மற்றும் Jeevitha இடையே போட்டி வந்து அதுல ஜான் ஜெரோம் அவர்கள் டேஞ்சர் ஜோனுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது ரொம்ப பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வாரம் மட்டும் இல்லாம கடந்த சில வாரங்களாவே ஜான் ஜெரோம் அவர்களுக்கு கோல்டன் ஷவரும் வழங்கப்படல. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல நிறைய அற்புதமான பாடல்களை பாடி மக்கள் மனதை பெரிய அளவில் கவர்ந்து ரொம்பவே பிரபலமா இருக்க முதல் இரண்டு போட்டியாளர்களான ஜான் ஜெரோம் மற்றும் Jeevitha வை பத்தியும் அவங்க இந்த வாரம் நடந்த Neeya Naana சுற்றுல ஒருத்தரோட ஒருத்தர் செம்மையா போட்டி போட்டு பாடி அதுல Jeevitha அவர்கள் வெற்றி பெற்று ஜான் ஜெரோம் அவர்கள் டேஞ்சர் ஜோனுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறத பத்தியும், அதை தொடர்ந்து இப்ப Super Singer Season 10ல இருக்க திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச போட்டியாளர் யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் Singer ஐ பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.